அண்ணா, ஆனந்திக்கிட்டையும் அம்மா கலா கிட்டையும் நீ அதிகமாக கிண்டல் பண்ண மாட்டியாம்மா?
தம்பி
அமலா கிட்ட மட்டும் தான் ரொம்ப நீ ஓவராக பேசுறீங்கம்மா.
ஆ அது சின்ன பிள்ளைனால அப்படி ஜாலியாக பேசிக்கிட்டு இருப்பேன். எப்போதும் அப்படி தான் பேசுவேன். அதை கல்யாணம் பண்ணி வந்து ஏழு வருஷம் ஆகுது தம்பி.
ஆ ஆ ம் நீ சண்டை போடுமா உன்ட்ட?
ஏழு வருஷமாக அதுக்கிட்ட அப்படி தான் பேசுவேன். இல்லை எதுவுமே எந்த ரெண்டு ஒரு சின்ன மன வருத்தம், ஒரு கடுகளவு கூட எங்கள் ரெண்டு பேருக்குள்ள மன வருத்தம் வந்தது கிடையாது.
நீங்கள் வீடியோ பார்க்குறப்போ உங்களுக்கு வருத்தப்படுறாப்புல தெரியும். ஆனால் இங்கே இருக்கிறது எல்லாம் என் மனைவி, என் தம்பி மனைவியோ தான். அதனால எல்லாரையும் ஜாலியாக பேசி விளாண்டுக்கிட்டு இருப்போம். யாரும் வருத்தப்படவும் மாட்டாங்க, நாங்களும் வருத்தப்படவும் மாட்டோம். தம்பி கூட எல்லாரையும் வாடி போட்டுன்னு பேச மாட்டான். நான் வந்து எல்லாரையுமே பார்த்து கொண்டு வந்தேன்னா நான் எல்லாரையும் சர்வசாதாரணமாக வாடி போடின்னு தான் பேசுவேன். ஏன்னு கேட்டால் ரொம்ப சின்ன பிள்ளைங்கிறதுனால, நான் கொஞ்சம் வயசில் மூத்தனாங்கிறதுனால எல்லாரையும் சர்வசாதாரணமாக நான் பேசுவேன்.
என்ன சொல்கிறாங்க அப்புறம், நீங்கள் அமலாவை கிண்டல் பண்ணுறதுனால தான் தனி கொடுத்தன போயிட்டு நீங்கள் வர்றது பிடிக்கல அப்படிங்கிறாங்க. எப்படி காமெடி?
ஐயோ, இது ஒரு கதையா?
கலா கமலா க நேற்று கலா நேற்று பார்த்தி ஒரு கமெண்ட்ஸ் இது மாதிரி.
இல்ல பார்க்கல.
அது என்னாச்சுன்னா, நீங்கள் இது மாதிரி கிண்டல் பண்ணுறதுனால தான் அமலா இங்கே வர மாட்டேது, வர வர்றதுக்கு பிடிக்கிறதுக்கு தனி கொடுத்தன போகிறதுக்கு இதான் காரணம்.
அப்படியெல்லாம் கிடையாதுங்க. என்ன அமலா மட்டும் இல்ல, என்னையும் அக்காவையுமே சரி, ரெண்டு அத்தானுமே சரி, வீட்டுக்கு வந்தாலே கேட்பாங்க. நான் என்ன பண்றீங்கம்பாங்க. நம்ம எதுவும் பதில் சொன்னோமா அதுக்கு வந்து கிண்டலா ஏதாவது சொல்லிட்டு தான் போவாங்க. அமலா மட்டும் கிண்டல் பண்ண மாட்டாங்க, எல்லாருமே கிண்டல் பண்ணுவாங்க. அதை நாங்களும் அப்படியே ஜாலியா தான் எடுத்துக்குவோம். நாங்களாம் கோச்சிக்கெல்லாம் ஏமாட்டோம் நாங்க.
தூங்கி எழுந்திரிச்சு கொல்லை பக்கம் போனோன்னா அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
என்ன மேடம் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல், என்ன நடக்குதுன்னு கேட்டுக்கிட்டு தான் வருவேன். நல்லா எதுவும் சொல்லாது. நானும் ஒன்றும் சும்மா அதிகமாலாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா தம்பி மனைவினால அது யாரும் எதுவும் சொல்கிறதில்ல.
இங்கே மட்டும் அப்படி பேசுகிற மேடம் வயக்காடு.
ஜாலியாக எப்போதும் பேசுகிறது ஜாலியாக பேசுவோம். அதான் அமலா வந்து குடி போன பிறகு நான் மொத்தத்துக்கே அந்த வீட்டுக்கு பார்க்க முடியும். சத்தியமாக சொல்கிறேன், சத்தியம் பண்ணி சொல்கிறேன், ரெண்டே இடம் தான் போயிருக்கேன். ஆனால் ஆயிரம் இடம் போயிருக்கேன்னு சொன்னேன். அந்த சும்மா காமெடிக்காக அந்த வீடியோக்கு சொல்லணுங்கிறதுக்காக ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தோம். அது சொன்னது அமலா கிட்ட, வேற ஒன்றும் அதனால ஒன்றுமே இல்லை. ரெண்டே ட்ரிப்பு தான் மொத்தத்துக்கே அவங்க இருந்த வரைக்கும் போயிருக்காங்க.
ம் இது
ஏம்மா இப்போ அண்ணன் எல்லாரும் பேசுத என்ன ஜாலியாக பேசுதா இல்லை உண்மையிலே சண்டை போடுற மாதிரியாண்ணா?
ஏப்பா இல்லை இல்லை, அது அது வந்து தம்பி மனைவி வேணா ஒரு அண்ணன் பொண்டாட்டிக்கிட்டாலும் வழக்கத்தினால பேசாதுவோ. தம்பி மனைவிங்கிறதுனால சும்மா அரட்டைக்கு சொல்லி எதுவும் தமாஷுக்கு சொல்லி சிரிக்கிறது தான். வேற எதுவும் தப்பாக பேசாதுவோ, கோபம் பாவம்னு எடுத்துக்காதுவோ. மருமகளும் இதை வந்து அத்தான் கோபமாக பேசுகிறாங்கன்னு எடுத்துக்காதுவோ. அதே மாதிரி எங்கள் பிள்ளைங்களும் வந்து அந்த மாதிரி எதுவும் தப்பாக இதை பேசாதுவோ, சண்டை வம்புன்னு வளர்க்காதுவோ. அதெல்லாம் வந்து ஒரு ஜாலி தான். இப்போ நாலு பேர் நான் நாங்கள் ஒரு இடத்துல இருக்கிறோம்னா எல்லாம் ஜாலியாக பேசி விளையாண்டு
சரி சரி சரி.
இங்கே இங்கே மட்டும் கிடையாது, நாங்கள் வே வேலைக்கு போனாலும் அந்த மாதிரி கிண்டல் பண்ணி தான் பேசிக்கிறது.
சிரிச்சுக்கிட்டு இருக்கிறது தான். நீங்களும் உங்கள் குடும்பத்துக்குள்ள அந்த மாதிரி இருங்க.
அது பொழுதுபோக்குக்காக பேசுவோம். இங்கே வந்து அதே மாதிரி ஜாலியாக பேசி தான் சிரித்து.
போதுமாத்தா தண்ணி வேணுமா? தம்பி வந்து தம்பி பொண்டாட்டிவனால வந்து கிண்டலாக தமாஷா பேசி அதனால இதுவளும் ஒன்றும் நினச்சிக்காதுவோ. ஆனந்தி, கலா, அமலா, ரசியா, சின்ன சந்திரா இவங்கெல்லாம் எதுவுமே நினச்சிக்க மாட்டாங்க. அதே மாதிரி தம்பி பேசுகிறதையும் இவங்களும் நினச்சிக்க மாட்டாங்க, இவங்க பேசுகிறதையும் அவங்க நினச்சிக்க மாட்டாங்க.
நானே இப்போ அமலாவுக்கு லவுட் ஸ்பீக்கரில் போட்டு இப்போ ஃபோன் பேசுகிறேன். நீங்கள் பாருங்கள் என்ன பேசுகிறேன்னு பாருங்கள், எப்படின்னு என்ன சொல்லுதுன்னு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. தம்பி எங்க அமலா? அம்மா அமலாட்ட கொடு.
மியூட் பண்ணுடி பாப்பா, மியூட் பண்ணு. ஹலோ.
அமலா நல்லா இருக்கியா? என்ன மழை கிழ பெய்யுதா?
மழை தூவிட்டு தான்மா இருக்கு, சொல்லுங்க.
சரி, அன்னைக்கு நம்ம வீடியோ எடுக்கிறப்போ ஒன்று தமாஷா போய் சொன்னேனே, ஐம்பது ரூபா நான் வீட்டுக்கு போயிருக்கேன், அது குடிய போனதுலேருந்து நான் வெறும் ஆன்லைனில் தான் வாங்கி சாப்பிடுதுன்னு கிண்டலாக பேசுகிறேனே. அதை பார்த்துட்டு வந்து கமாண்டில் சொல்கிறாங்க, அது நீங்கள் கிண்டல் பண்ணதுனால தான் இந்த புள்ள இங்கே வரமாட்டேங்குது, தனி கொடுத்தம் போயிட்டுன்னு சொல்கிறாங்க. அமலா அப்படியா?
ஐயா நீங்க வேற, அது இப்படி பேசுறதே மறந்து போயிட்டு எனக்கு.
இல்லை, அவங்க கேட்குறாங்க கமாண்டில் அது மாதிரி.
அவங்க கேக்குவாங்க, அவங்க கேக்குறது நம்ம என்ன பண்ண முடியும் போங்க.
ம் சரி, நான் கேட்டதுனால எதுவும் கோச்சிக்கிட்டியா கமலா?
இல்லங்க ஆமா, ஏமா நீங்க வேற, சும்மா விளையாட்டுக்கு தானே கேட்டீங்க நீங்க எப்பவும் அப்படிதான் பேசுவீங்க.
இல்லை, அதான் அதான் விளையாட்டுக்கு நான் நான் அப்போலேருந்து இந்த கிண்டல் பண்ணுறது தானே சொன்னேன் அன்னைக்கு. நான் ஜாலியாக சின்ன நீ எப்போ வந்தியா அன்னையிலேருந்து இப்படி தானே பேசிக்கிட்டு இருக்கேன், இல்லை தனியாக பேசுகிறேன்னா அன்னைக்கு எதுவும்?
ஆமா, நீங்க எப்பவும் நீங்க மட்டும்தான் எங்களை கிண்டலா பேசுவீங்க, அதனால என்ன, அதனால ஒண்ணும் இல்ல.
சரி, அண்ணன் பெரிய அண்ணன் எப்படி பேச மோகண்ண
என்னங்க மாமா?
மோகண்ணன் எப்படி பேசணும்னு கேட்டுக்கிறேன்.
விட்டு விட்டு கேக்குதுங்க மாமா, சரியா புரியல. மாமாங்கிறீங்க, அடுத்து புரியல, விட்டு விட்டு கேக்குது.
மோகம் மோகம்
மோகமா மோகண்ணன் இருக்குண்ணே, அவர் எப்படி பேசுவாருண்ணே?
ஆமா. மாமா அவங்களும் அப்படிதான் கிண்டலா பேசுவாங்க.
ஆ ஆ நான் பேசுறது
ம். நீங்க அவங்கள விட கொஞ்சம் ஜாஸ்தியா கிண்டலா பேசுறீங்க எனக்கு.
அதனால எதுவும் கோச்சிக்கிட்டியா நீ?
இல்ல இல்ல, அது நான் மறந்தே போயிட்டேன், பேசுறதே மறந்து. இது அப்பப்ப சும்மா சமையல் அப்ப ஜாலியா பேசிக்குவோம், இதனால என்ன.
இதுதானே இது வரைக்கும் இன்னைக்கு தானே அப்படி பேசுகிறேன். நான் ஆறு வருஷமா ஏழு வருஷமா இப்படி தானே பேசிக்கிட்டு இருக்கேன் உங்களோட.
ஆமா.
பாருங்க, உங்களுக்கு நேராக தான் அமலா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். பாருங்க என்ன பேசுகிறேன்னு, அமலா என்ன சொல்லுதுன்னு நீங்களே காதில் வாங்கிக்கங்க. நான் வந்து பொய் சொல்கிறேன் எதுவும் நினைப்பீங்க. அமலா கிட்ட இந்த பாருங்க, ஸ்பீக்கரில் அப்படி ஸ்பீக்கரில் போட்டு தான் ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கேன். என்ன சொல்லுதுன்னு நீங்களே பார்த்துக்கங்க.
இல்லப்பா.
அதனால எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை. தேவையில்லாமல் நீங்கள் மனசை போட்டு எதுவும் குழப்பிக்காதீங்க, என்ன இப்படி பேசுகிறேன்னு அதெல்லாம் எதுவும் நினச்சிக்காதீங்க. நாங்கள் ஜாலியாக எப்போதுமே இருக்கிறது மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. அமலா ஆ சரி பாருங்க, நான் அப்புறம் கூப்பிட்றேன்.
சொல்லுங்க மாமா. ஆ சரி சரி, பாருங்க பாருங்க.
சரி சரி சரி.
வேணா வாங்கிக்க.
இதை ஒரு இதாக கேட்குறாங்களே எங்கள் அம்மாண்ட.
இல்லை இல்லை, அதுக்கு தகுந்த பல்லு பல்லு அடிச்சுக்கணும்ல.
ஆ ஆமாம், இந்த பக்கம் தான் போடணும், இதில் போடணும்.
போட்டு சாப்பிடுங்க, யாராருக்கு வேணுமோ போட்டு சாப்பிடுங்க. ஏங்க உங்களுக்கு போதுமா?
இந்த அப்பா கொஞ்சம் போட்டு விடு.
உங்களுக்கு
அப்படியே இங்க வச்சு அங்க வச்சுட்டா மாதிரியா?
அப்படியே பெரிய பாட்டை கூட, பெரிய பாட்டை கூட போட்டு.
எப்பா இந்த பக்கம் போடணும்டா. இதுல
அதான் அங்க கொண்டு வந்து அங்க வச்சுட்டோம்.
எனக்கு சாந்து தானே போடுவான் பாருக்கு புள்ள.
இந்த பச்சை மிளகாய் சேர்த்துருக்க கூடாது, அதுதான் காரமா.
ஆ,
பச்சை மிளகாய் சேர்த்துருக்க கூடாது.
ஒரு காரமும் சொல்ல முடியாது.
உனக்கு கிடையாது.
ம்
இல்லை வெங்காயி
அதுக்கு காரம் பிடிக்காது.
மாமாவுக்கு காரம் பிடிக்காது. உங்களுக்கு போதுமில்ல?
காரம் பிடிக்காம இருந்தாலும் ஓடிடுது, ரெண்டு ரவுண்டு ஓடிடுது.
இந்த இப்ப தின்னது காரம்
இந்த யாரோ துர்காவுக்கு வேணும்னு கேட்டீங்களா?
இந்தாங்க எடுத்து வச்சிருக்கேன்.
எடுத்து வச்சுக்கிட்டியா?
இரு பிள்ளைகளுக்கு.
கொஞ்சம் எடுத்து வச்சுட்டோம்.
சரி சரி.
நீங்க என்ன போட்டு சாப்பிடுங்க.
அப்புறம் கொஞ்சம் விடு, இந்த மிச்சம் இருந்துச்சுன்னா இருந்துச்சுன்னா விடு, என்ன வேண்டாம்.
வேணுமா உங்களுக்கு? இருக்கு இருக்கு.
இருக்கு இருக்கு.
ஆ சொல்லுண்ணே.
ஏங்க அக்கா செஞ்ச சுட்ட சுண்டல்லாம்
ஆ
சத்தி சத்தியா சத்தியமா இருக்கு, காலியா ஆயிட்ட.
சட்டியா வறண்ட நிலமை ஆயிடுச்சு பாருங்க.
வரண்டியாச்சு.
காலையில் நான் சாப்பிட்டேன் தம்பி, மத்தியானம் சாப்பிடல.
ஆ
உனக்கு வேணா வாங்கிக்கிறேன்.
இது வந்து சுண்டலுக்காக தான் சாப்பிடாம இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஆ சந்தோஷம்.